அது வந்து டோட்டலா ஃபேக், அது வந்து scam. But Innocent people வந்துட்டு அது ஏமாந்து அதுல காசு போடுறாங்க அப்படின்னு நான் வந்து பயப்படுறேன், காசு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
Okay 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 ம் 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 ம்
because அவங்களுக்கு தெரியாதுல்ல எப்படி எது உண்மை எது பொய்ன்னு. அதனால அந்த ஸ்கேமை தடுக்கணும் ஆக்சுவலி.
ம்
அதுக்காக நிறைய லைக் உங்களை மாதிரி பேஜஸ் வந்து நிறைய பேஜஸ் வந்து இதை வெல் அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி வீடியோ போடுறதுனால நிஜமாவே நிறைய பேர் வந்து காப்பாற்றப்படுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ஓகே.
அது வந்து என்னன்னா, நான் மார்னிங் வந்து பார்த்தேன், இந்த மாதிரி காலைல எழுந்தோடனே இந்த மாதிரி என்னை பத்தி ஆர்டிக்கல் வந்திருக்கு, தப்பு தப்பா வந்திருக்கு.
ம் ம்
நான் இந்த மாதிரி சம்பாரிச்ச காசு, காரு, வீடு எல்லாமே வந்து நான் வந்து ஈஸியா இப்படிதான் சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யா ஒரு ஆர்டிக்கல், ரிசர்வ் பேங்க் என்னால சூ பண்ண போறாங்க அப்படிலாம்.
ம் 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 ஆமா. ம் ம்
என்ன இந்த மாதிரிலாம் நம்ம இல்லையே, நம்மளே நார்மல் எல்லா மனுஷங்களும் எப்படி சம்பாதிக்கிறோமோ அந்த மாதிரி நாங்க சம்பாரிச்சு நம்ம லோன் கட்டி என்ன வேணுமோ நம்ம அதை வந்து அடைச்சிக்கிட்டு அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 கண்டிப்பா. ம் ம்
எல்லாமே பர்ஃபெக்டா ஐடி கட்டி பர்ஃபெக்டா டாக்ஸ் கட்டணும் அப்படின்றது எங்க அப்பா ஆடிட்டர்ல இருந்து, எங்க அப்பா ஆடிட்டர் ஓகேங்களா.
ம் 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 Okay okay ma'am.
சின்ன வயசுல இருந்தே பர்ஃபெக்டா பண்ணுவோம் எல்லாமே. எங்க நானே கூட என்னப்பா இவ்வளோ காசு கட்டினா சம்பாதிக்க எல்லாமே போதேப்பா அப்படி கேட்டாலுமே கட்டுவோம், எங்க வீட்டுல கட்ட சொல்லுவாங்க.
ம் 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 ஓகே ஓகே.
அவ்வளோ ஸ்ட்ரிக்டா வளர்ந்தது. இப்போ எங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க அண் நான் பிஸியா இருக்கேன் கட்ட முடியல அப்படின்னா கூட அந்த ஒரு எங்க ஹஸ்பண்டோட அண்ணா எடுத்து எங்க ரெண்டு பேரோட ஆடிட்டிங் எல்லா ஒர்க்கும் பண்ணி எல்லாத்தையும் டைம் டைம் கட்டிட்டு இருப்பாங்க ஓகேங்களா.
ம் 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 ஓகே ஓகே ஓகே.
அப்படி இருக்கும்போது அவ்வளோ இந்த மாதிரி ஆஹ் இந்த மாதிரி காசு போட்டு இந்த மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் சம்பாதிக்க முடியுமான்னு எனக்கே தெரியாது அந்த மாதிரி.
ம் ஓகே. ம்
ஆஹ் ஆனா வந்து அந்த மாதிரிலாம் சம்பாதிக்கிற அது மாதிரிலாம் இந்த மாதிரி ஒரு இது இருக்கு, லிங்க் இருக்கு, இந்த மாதிரி பே பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னு எனக்கே தெரியாதனால நான் எப்படி ஒருத்தவங்க வந்து மிஸ்கைட் பண்ண முடியும் இந்த மாதிரி.
ம் ஓகே. ம் ம்
அது அப்படியே அது மாதிரி இருந்தா இருந்தாலுமே சம்பாதிக்கலாம் அப்படிலாம் ஏதாவது தப்பான இது இருந்தாலுமே அதை நான் சொல்ல மாட்டேன் என் வாயில.
ம்
என்னோட ஃபேன்ஸுக்கோ என்னோட எனக்கு அவ்வளவு பாச காட்டுற பீப்புளுக்கு வந்து நான் மிஸ்கைட் ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டேன் ஓகேங்களா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது வந்து இப்போ வந்து அதை வந்து நான் ஒரு ஷோல வந்து சொன்ன மாதிரி அந்த ஆர்டிக்கல்ல போட்டிருக்கு.
ம் ஆமாங்க.
அந்த ஷோ ஆக்சுவலி வந்து அந்த show telecasted on Sun T V ஓகேங்களா.
ஆமா ஆமாங்க.
சன் டிவி வந்து இதை வந்து எப்படி ஒத்துப்பாங்க? நான் அந்த மாதிரி ஷோல சொன்னா ஃபர்ஸ்ட் அவங்க ஒத்துப்பாங்களா?
ம்
ஓ சூப்பர், இதை நாங்க டெலிகாஸ்ட் பண்றோம் அப்படின்னு நினைப்பாங்களா?
ம் ம்
ஃபர்ஸ்ட் பண்ணவே முடியாது அந்த மாதிரி ஒரு விஷயம், நான் சொல்லவும் மாட்டேன்.
ம்
அதனால வந்து அவன் எப்படி போட்டிருக்கான்னா, சன் டிவி வந்து போட்டுருச்சான், ரிசர்வ் பேங்க் இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன சூ பண்ணுவாங்கன்னு சொல்லி சன் டிவி கிட்ட ஆக்ஷன் எடுத்தாங்களா, உடனே வந்து சன் டிவி வந்து இது டெலிட் பண்ணி இப்படிலாம் வந்து கதை வந்து அது ஆர்டிக்கல்ல கிரியேட் பண்ணிருக்காங்க.
ம் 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 ஃபுட்டேஜ்லாம் டெலிட் பண்ணிட்ட மாதிரி போட்டுரு. ம் ஆமாங்க.
ஆமா, கிரியேட் பண்ணிருக்காங்க.
ம் ம்
அந்த ஆர்டிக்கல் எல்லாமே கிரியேட் பண்ணி அந்த கதை அந்த டெலிட்டட் போர்ஷன் என்ன அப்படின்னா, இது இதா பேசுனாங்க, ஆலியா மானசாவும் ஆங்கரும் இதுதான் பேசுனாங்க.
ம் ம்
அப்ப நான் வந்து சொன்னேன்னா, நான் நான் நினைச்சா வந்து நிறைய பேரை வந்து லட்சாதிபதி ஆக்கலான்றனா உடனே வந்து அந்த மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்ண ஒரு லிங்க்ல போயிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட், அதுக்கப்புறம் திடீர்னு பயந்துட்டேன்னா எங்க காசு வரல, என்ன ரியாக்ஷனே வரலன்னு நினைச்சேன்னா திடீர்னு ஃபியூ டேஸ் கழிச்சு எனக்கு லேக் லேக்ஸ் வர ஆரம்பிச்சிச்சா.
ம் ம் ஆ ஆ
அப்படிலாம் வந்து ஃபுல்லா வந்து நான் பேசுற மாதிரி ஆங்கர் கிட்ட, ஆங்கர் உடனே அப்ப எனக்கும் அந்த லிங்க் கொடுங்க, அப்ப அதை வச்சு நானும் எதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் உடனே வந்து நான் சொல்றேன்னா என்ன யூஸ் இருக்கு, நான் உங்களை நான் உங்களை பெனிஃபிட் பண்ணி எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு நான் தெனாவட்டா பேசுறேன்னா பதிலுக்கு வந்து அந்த ஆங்கர் வந்து இல்ல பரவாயில்ல காமிங்க இல்லையான்னு சொன்னதுக்கப்புறம் நான் அந்த லிங்க் இதுதான் சொன்னேன்னா அந்த லிங்க் வந்து வெப்சைட்ல போட்டிருக்கான். அப்பதான் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அப்ப இதெல்லாம் உண்மை கதை, அப்ப அந்த லிங்க் என்ன லிங்க் போய் செக் பண்ணலாம் அப்படின்னு பாப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு இது பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி ஆக்சுவலி நிறைய பேர் பாத்துருக்காங்க போல. ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஆக்டரே கால் பண்ணி இந்த மாதிரி வந்து எங்க வைஃப் வந்து இந்த லிங்க் உள்ள போனாங்க, காசு இது மாதிரி சம்பாதிக்கலாம் நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு போனாங்க, அதனால வந்து எப்படி அப்படின்னோட நான் சொன்னேன், எங்க இவரு இவ்ளோ இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, ஸோ நீங்க எஸ்டாப்ளிஷான இருக்கும் போதே உங்களுக்கு உங்களே ஏமா ஐ மீன் நீங்களே வெள்ளந்தியா இருப்பீங்களா இவ்ளோ, அவன் வந்து ஏமாத்துறான்னு தெரியாதா, நீங்களும் ஒரு ஆக்டர் தானே, ஈஸியா வந்து அவ ஏமாத்துறான்னு தெரியலையா, அந்த வெப்சைட்ல போயிட்டு அந்த மாதிரி யாராவது வந்து லிங்கை போட்டு நான் இப்படிதான் சம்பாரிச்சேன் ஆனா நான் சொல்ல மாட்டேன் உங்களுக்கு அப்படி ஏதாவது பேசுவாங்களா, அது டோட்டலா ஃபேக்குன்னு தெரியலையா உங்களுக்கு நியூஸ் அப்படின்னு நான் கேட்டேன். அது புரியுதா இல்லையா, அதான் உங்ககிட்ட ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்டுக்கலாம் அப்படின்னும் போது அட்லீஸ்ட் அந்த ஆக்டர் வந்து என்கிட்ட கன்ஃபர்மேஷன் கேட்க முடிஞ்சது, கேட்டாங்க, அதனால அவங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணல. பட் சில இன்னசென்ட் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, என்ன அப்ரோச் பண்ண முடியாதவங்க ஒருவேளை நம் உண்மைன்னு நினைச்சு நம்பி அவங்க அதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம், பண்ணாம தெரியல, இது வரைக்கும் என்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது இல்ல. ஆனா வந்து வந்து நிறைய பேர் வந்து ஏமாந்துருவாங்களோன்னு பயமா இருக்கு. அதுக்காக வந்து அந்த இதுல என்ன போட்டிருக்குன்னா அந்த ஆக்டர் வந்து என்ன சொன்னார்னா அந்த மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ண சொல்லி அதுல வந்து சொல்லுதான். அதுக்கு அவங்க பண்ணல அப்படியே யோசிச்சோன்னே கால் வருதா ஃபாரின் நம்பர்ல இருந்து, இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் பண்றாங்க போல. அதனால பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிஜமா உங்களுக்கு காசு ரிட்டர்ன் இவ்வளவு வரும் அப்படிலாம் சொல்லி சொல்லும் போது அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இதுவாகுது போல, அவங்கள மிஸ்கைட் பண்றாங்க யாரோ ஃபோன் பண்ணி ஃபாரின்ல இருந்து அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து இது பெரிய பிரச்சனை ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் சைபர் கிரைம்ல வந்து first actually first of all இந்த பிரச்சனை நான் வந்து அவாய்ட் பண்ணதான் பார்த்தேன். நம்மளை பத்தி ஃபேக் நியூஸ், இப்போ இது ஒரு நியூஸ் வருதா, அடுத்து போன வா போன வாரமும் ஏதோ நியூஸ் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் டிவோர்ஸ் ஆயிட்டோம்னு வருது. ஓகேங்களா? ஒரு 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 ஃபேக் நியூஸுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டே இருந்தேன் அப்படின்னா அப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒர்க் இல்லையா, நான் வந்து ஒரு போனை வச்சுட்டு எப்பெல்லாம் ஃபேக் நியூஸ் வருதோ அதுக்கு ரிப்ளை பண்ணலாம்னு உட்காந்துட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க? எது நம்மளோட ஒர்க் நம்ம பார்த்துட்டே இருக்க முடியும். எல்லா ஃபேக் நியூஸ்க்கும் ரியாக்டும் பண்ணக்கூடாது. அப்ப எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணா என்ன ஆயிடும்னா ஆடியன்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம்ல ஆடியன்ஸ் வந்து அதை பத்தி பேசும்போது அது அது என்னன்னு போய் திருப்பி போய் பார்ப்பாங்கல்ல, அது என்னன்னு பார்க்கும்போது சில பேர் ஏமாற வாய்ப்பு இருக்கு. அது என்ன அதை போய் பார்க்கும்போது இல்ல ஒருவேளை ஆலியா சொல்றதை விட இது நம்மள வந்து நிஜமாவே காசு சம்பாதிக்க வைக்கும் போல, அது ஆலியா வந்து ஃபேக்குன்னு சொல்றாங்க சும்மா, அது நிஜமா காசு சம்பாதிக்க வைக்கும் போல அப்படின்னு நினைச்சு சில பேர் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு கூட ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம எதுக்கு ஒரு ஃபேக் நியூஸை வந்து விளம்பரப்படுத்திட்டு அப்படின்னு நினைச்சு நான் எது இதை பத்தி எதுவுமே பேசாம அப்படியே விட்டுருவேன். ஆனா அதுக்கு நிறைய பேர் வந்து ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து இது மாதிரி போடலாம், இது மாதிரி காசு போடலாமா அப்படிலாம் என்கிட்ட கேட்கும் போது நான் இது ஓகே நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்னு சொல்லி சைபர் கிரைம் அவங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியாச்சு நானு.
அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு லெட்டர் மாதிரி எழுதி தர சொன்னாங்க.
Okay.
ஆனா எனக்கு நேர்ல வர முடியாது, ஏன்னா நான் அவுட் ஆஃப் கண்ட்ரி போனேன். அதுக்கப்புறம் திருப்பி இப்போ வந்து வந்திருக்கேன்.
Okay.
வந்ததுல இருந்து வேலையில இருக்கு டோட்டலா.
Okay.
அது எனக்கு வீட்டுல உடம்பு சரியில்லாம இருந்தது, ஸோ Hospital போனேன், அப்படி இப்படின்னு ஃபுல்லா பிஸியா இருக்கனால என்னால நேர்ல போக முடியல.
Okay. Okay ma'am.
ஏன்னா ஆனா நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன், அந்த ஆஃபீஸ் கிட்ட நான் வரேன், நேர்ல வரேன், நெக்ஸ்ட் வீக் வரேன், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான்.
ம். ஓகே.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, ரொம்ப டிலே ஆகுதுன்றதுனால என்னோட கம்ப்ளைண்ட்டை நான் இருக்கிற இடத்துல இருந்து எழுதி டிரைவர் மூலியமா அந்த மாதிரி கொடுத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு, சைபர் கிரைம் ஆஃபீஸ்.
ம். ஓகே.
ஸோ அதனால அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
ஓகே.
இதுதான்.